ஓம் அங்கையர்க்கண் அம்மையே போற்றி. ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி. ஓம் அருமறையின் வரம்பே போற்றி. ஓம் அறம் வளர்க்கும் அம்மையே போற்றி. ஓம் அரசிளங் குமரியே போற்றி. ஓம் அப்பர் பிணி மருந்தே போற்றி. ஓம் அமுத நாயகியே போற்றி. ஓம் அருந்தவ நாயகியே போற்றி. ஓம் அருள் நிறை அம்மையே போற்றி. ஓம் ஆல்வாய்க் கரசியே போற்றி. ஓம் ஆறுமுகத்தின் அன்னையே போற்றி. ஓம் ஆதியின் பாதியே போற்றி. ஓம் ஆலால சுந்தரியே போற்றி. ஓம் ஆனந்த வல்லியே போற்றி. ஓம் இளவஞ்சிக் கொடியே போற்றி. ஓம் இமயத்தரசியே போற்றி. ஓம் இடபத்தோன் துணையே போற்றி. ஓம் ஈஸ்வரியே போற்றி. ஓம் உயிர் ஓவியமே போற்றி. ஓம் உலகம்மையே போற்றி. ஓம் ஊழ்வினை தீர்ப்பாய் போற்றி. ஓம் எண்டிசையும் வென்றோய் போற்றி. ஓம் ஏகன் துணையே போற்றி. ஓம் ஐங்கரன் அன்னையே போற்றி. ஓம் ஐயம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் ஒப்பிலா அமுதே போற்றி. ஓம் ஓங்கார சுந்தரியே போற்றி. ஓம் கற்றோர் கினியோய் போற்றி. ஓம் கல்லார்க்கும் எளியோய் போற்றி. ஓம் கடம்பவன சுந்தரியே போற்றி. ஓம் கல்யாண சுந்தரியே போற்றி. ஓம் கனகமணிக்குன்றே போற்றி. ஓம் கற்பின் அரசியே போற்றி. ஓம் கருணை ஊற்றே போற்றி. ஓம் கல்விக்கு வித்தே போற்றி. ஓம் கனகாம்பிகையே போற்றி. ஓம் கதிரொளிச் சுடரே போற்றி. ஓம் கற்பனை கடந்த கற்பகமே போற்றி. ஓம் காட்சிக்கினியோய் போற்றி. ஓம் காலம் வென்ற கற்பகமே போற்றி. ஓம் கிளியேந்திய கரத்தோய் போற்றி. ஓம் குலச்சிறை காத்தோய் போற்றி. ஓம் குற்றம் பொறுக்கும் குணமே போற்றி. ஓம் கூடற் கலாப மயிலே போற்றி. ஓம் கோல பசுங்கிளியே போற்றி. ஓம் சம்பந்தன் ஞானத்தாயே போற்றி. ஓம் சக்தி வடிவே போற்றி. ஓம் சங்கம் வளர்த்தாய் போற்றி. ஓம் சிவகாம சுந்தரியே போற்றி. ஓம் சித்தம் தெளிவிப்பாய் போற்றி. ஓம் சிவயோக நாயகியே போற்றி. ஓம் சிவானந்த வல்லியே போற்றி. ஓம் சிங்கார வல்லியே போற்றி. ஓம் செந்தமிழ் தாயே போற்றி. ஓம் செல்வத்துக் கரசியே போற்றி. ஓம் சேனை தலைவியே போற்றி. ஓம் சொக்கர் நாயகியே போற்றி. ஓம் சைவநெறி நிலைக்கச் செய்தாய் போற்றி. ஓம் ஞானாம்பிகையே போற்றி. ஓம் ஞான பூங்கோதையே போற்றி. ஓம் தமிழர் குலச்சுடரே போற்றி. ஓம் தண்டமிழ் தாயே போற்றி. ஓம் திருவுடை எம்மையே போற்றி. ஓம் திசையெல்லாம் புரந்தாய் போற்றி. ஓம் திரிபுரசுந்தரியே போற்றி. ஓம் திருநிலை நாயகியே போற்றி.
ஓம் தீந்தமிழ்ச் சுவையே போற்றி. ஓம் தெவிட்டாத தெள்ளமுதே போற்றி. ஓம் தென்னவன் செல்வியே போற்றி. ஓம் தேன்மொழி எம்மையே போற்றி. ஓம் தையல் நாயகியே போற்றி. ஓம் நற்கனியின் சுவையே போற்றி. ஓம் நற்றவத்தின் கொழுந்தே போற்றி. ஓம் நல்ல நாயகியே போற்றி. ஓம் நீலாம்பிகையே போற்றி. ஓம் நீதிக்கரசியே போற்றி. ஓம் பக்தர்தம் திலகமே போற்றி. ஓம் பழமறையின் குருந்தே போற்றி. ஓம் பரமானந்த பெருக்கே போற்றி. ஓம் பண்ணமைந்த சொல்லே போற்றி. ஓம் பவள வாய்க்கிளியே போற்றி. ஓம் பல்லுயிரின் தாயே போற்றி. ஓம் பசுபதி நாயகியே போற்றி. ஓம் பாகம்பிரியா அம்மையே போற்றி. ஓம் பாண்டி மாதேவியின் தேவே போற்றி. ஓம் பார்வதி அம்மையே போற்றி. ஓம் பிறவி பிணி தீர்ப்பாய் போற்றி. ஓம் பெரிய நாயகியே போற்றி. ஓம் பொன் மயிலம்மையே போற்றி. ஓம் பொற்கொடி அன்னையே போற்றி. ஓம் மலையத்துவசன் மகளே போற்றி. ஓம் மங்கள நாயகியே போற்றி. ஓம் மழலைக்கிளியே போற்றி. ஓம் மனோன்மணித்தாயே போற்றி. ஓம் மண் சுமந்தோன் மாணிக்கமே போற்றி. ஓம் மாயோன் தங்கையே போற்றி. ஓம் மாணிக்க வல்லியே போற்றி. ஓம் மீனவர் கோன் மகளே போற்றி. ஓம் மீனாட்சி அம்மையே போற்றி. ஓம் முழுஞான பெருக்கே போற்றி. ஓம் முக்கண் சுடர் விருந்தே போற்றி. ஓம் யாழ் மொழி எம்மையே போற்றி. ஓம் வடிவழ கம்மையே போற்றி. ஓம் வேலனுக்கு வேல் தந்தோய் போற்றி. ஓம் வேத நாயகியே போற்றி. ஓம் வையகம் வாழ்விப்பாய் போற்றி. ஓம் அம்மையே அம்பிகையே போற்றி போற்றி. ஓம் அங்கையர்க்கண் அம்மையே போற்றி போற்றி.